ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம கேக் செய்ய போகிறோம். நம்ம கேக் செய்யறதுக்கு யூஸ் பண்ணுற இன்க்ரீடியன்ஸ்லாம் நான் இங்கே வச்சுருக்கேன். தயிர் யூஸ் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட்டு பவுடர் பண்ண சுகரை யூஸ் பண்ண போகிறோம். Next vegetable oil, next milk. Milk வந்து நீங்கள் காய்ச்சது யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை காய்ச்சாததும் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஆல்மண்ட்ஸ், பாதாம் வச்சுருக்கேன், டூட்டி ஃப்ரூட்டி வச்சுருக்கேன், baking powder, baking soda, maida and vanilla essence வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு கேக் செய்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு கப் தயிரை ஊற்றிக்கலாம். இதே கப்பில் நான் ஒரு கப் சுகர் எடுத்திருந்தேன், அதை பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ பவுடர் பண்ண சுகரையும் இதில் போட்டுக்கிறேன். ஸோ இப்போ தயிரும் பவுடர் பண்ண சுகரும் நல்லா ஜெல் ஆகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா சுகர் தயிரில் இப்போ கரைஞ்சிருச்சு. இப்போ கரைஞ்சதுக்கப்புறம் ஆயில், வெஜிடபிள் ஆயில் ஒரு கப் எடுத்திருக்கேன். அந்த ஒரு கப் இதில் ஊற்றிக்கலாம். இப்போ இது மூணும் நல்லா ஜெல் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ். இந்த ஸ்பூன் சின்னதாக இருக்குது அப்படின்றதுனால நான் 1.5 ஸ்பூன் போட்டுக்கிறேன். உங்கள் ஸ்பூன் சைஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. ஒரு கப் தயிருக்கு 1.5 கப் மைதா. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு கப் போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட்டு இன்னும் ஒரு அரை கப், ஒரு கப் பேக்கிங் பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். சாரி, ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு டேஸ்ட்காக கொஞ்சம் ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட். ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணும்போது நீங்கள் எந்த டைரெக்ஷனில் வேணால் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பால் ஆட் பண்ணதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு எந்த டைரெக்ஷனில் மிக்ஸ் பண்ணுறீங்களோ அதே மாதிரியே இந்த பேட்டர் வர அளவுக்கு மிக்ஸ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். இப்போ இது ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்குது. நம்ம பால் தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இல்லை ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா நல்லா இருக்காது. ஒரு 3/4 கப் பால் இல்லை அதை விட கொஞ்சம் கம்மியாக தான் தேவைப்படும். உங்களுக்கு பேட்டரிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பால் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கப்புறம் ஒரே டைரெக்ஷனில் தான் மிக்ஸ் பண்ணணும். மாற்றி மாற்றி மிக்ஸ் பண்ணால் அந்தளவுக்கு நல்லா இருக்காது. எனக்கு இவ்வளோ தான் பால் தேவைப்பட்டுச்சு. ஸோ நான் இதோட ஸ்டாப் பண்ணிக்கிறேன். இதுக்கப்புறம் நீங்கள் இதை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாச்சும் தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு போரிங் கன்சிஸ்டன்சியில் இருக்கணும்.
ஸோ லோ ஃப்ளேமில் வச்சு வானலை வந்து ஒரு 5 மினிட்ஸ்க்கு ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம்.
பட்டர் பேப்பர் இல்லை அப்படின்றதுனால மைதாவை வந்து கொட்டி ஃபுல்லாக உள்ளே வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன். லைட்டாக எண்ணெயை சுற்றி தடவிக்கிறேன். எண்ணெயை சுற்றி தடவிட்டு ஸோ இப்போ உள்ளே ஃபுல்லாக தடவிட்டேன். ஒட்டுறதுக்கு வாய்ப்பு இல்லை. துப்புற துப்புல தொடச்சிக்குவேன். ஸோ நெக்ஸ்ட்டு இப்போ நம்மளோட இந்த பேட்டரை வந்து இதுக்குள்ளே ஸ்ப்ரெட் பண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா வந்து ஒரு ஈவனாக ஆக்கிக்கலாம். ஈவனாக ஆக்கிட்டு உங்களுக்கு என்னென்ன மேலே போடணுமோ போட்டுக்கோங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்னை பாதாம் போட சொன்னாங்க. என்னோட கேக்கோட எல்லா சைடும் படுற மாதிரி பாதாம் ஸ்டஃப்பை வந்து இது பண்ணிக்கோங்க. ரொம்ப பொடியாக அரைச்சிட்டிங்க அப்படின்னா அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. ஸோ அதனால் லைட்டாக ஒரு 50-50% வந்து இது பண்ணிக்கோங்க, ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க.
உங்ககிட்ட வந்து கேஷ்யூ இருக்குது அப்படின்னா கேஷ்யூவும் போட்டுக்கோங்க, இல்லை ஆல்மண்ட் இருக்குது அப்படின்னா ஆல்மண்டும் போட்டுக்கோங்க. மேலே எங்களுக்கு ஸ்வீட்னஸ்க்காக கொஞ்சம் டூட்டி ஃப்ரூட்டியும் ஆட் பண்ணிக்கிறோம். இருந்துச்சு அப்படின்னா பேக் ஆனதுக்கப்புறம் மேலே செரி வச்சுக்கோங்க, ஸ்டஃபிங்க்கு அழகாக இருக்கும். ஸோ நம்ம இதை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம எண்ணெய் ப்ரீ ஹீட் பண்ண அந்த வானலை வச்சிடலாம். ஒரு 30 மினிட்ஸ் கழிச்சு ஓப்பன் பண்ணி ஒரு நைஃப் வச்சு குத்தி பார்க்கலாம். உள்ளே எதுவுமே வரல அப்படின்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஒரு 30 to 40 minutes use ஆகும் இதை வந்து பேக் பண்ணுறதுக்கு. ஸோ உள்ள ஸ்டாண்டு வச்சுருக்கேன் நான். ஒரு வார்ம் ஹீட் இருக்குது. ஸோ அதனால் இப்போ இதை எடுத்து இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். லோ ஃப்ளேமில் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 40 மினிட்ஸ் இல்லை 30 மினிட்ஸ் தேவைப்படும். ஸோ 30 மினிட்ஸ் கழித்து பார்க்கலாம். இல்லை டைம் க்ளோசிங். ஒரு 45 மினிட்ஸ் கழித்து நான் கேக்கை வந்து இங்கே குத்தி பார்த்துருக்கேன். நைஃப்பில் எதுவுமே இல்லை. ஸோ இப்போ இந்த கேக்கை வந்து நான் ஆஃப் பண்ணிடுறேன். ஸோ இப்போ வந்து இதை அப்படியே வச்சுட்டு நம்ம கூல் பண்ணிவிட்டு ஒரு 20 மினிட்ஸ் கழித்து நம்ம டீமோல்ட் பண்ணி அப்படியே எடுத்து சாப்பிட வேண்டியது தான். Thank you.
So பாதி கேக் என்ன எங்கள் வீட்டில் எடுத்தோடனே சாப்பிட்டாங்க.
பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்படி புட்டா அழகாக சாஃப்டாக வருது.
சாஃப்டாக இருக்குதுல்ல? இதான்.
Thank you.